தற்போது இருக்கும் மெக்காலே கல்வி திட்டத்தை, கறிக்கோழி வளர்ப்பு இந்த கல்வி திட்டத்தை மாற்றி அமைத்தால் மட்டுமே புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட முடியும், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழித்திட முடியும். ஆகவே இந்திய அளவிலும் தமிழ்நாடு அளவிலும் கல்வியில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். இப்போது நடைமுறையில் இருந்து வரும் ஒரு கல்வி ஒரு ஏட்டு சுரைக்காய் கறிக்கோழி கல்வி திட்டம். இந்த திட்டத்தால் எதிர்காலம் ஒளிராது. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் தீர்ப்பில் இடம்பெற்றிருந்தாலோ அல்லது காவிரி தீர்ப்பை மதித்து கர்நாடகம் தமிழ்நாட்டுக்கு உண்டான நீரை மாதாந்திர அடிப்படையில் திறந்திருந்தாலோ வரும் ஆண்டுகளிலும் நடப்பு 2019 முடிந்த 2018 குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகியிருக்கும். அப்படி குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகியிருந்தால் நடப்பு ஆண்டில் கடலுக்கு சென்ற அந்த 30 TMC நீரில் ஒரு சொட்டு கூட போயிருக்காது, மேட்டூர் அணையும் நிரம்பி இருக்காது. ஆகவே மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்ய அரசு முன்வர வேண்டும். தமிழ்நாட்டில் நிபந்தனைகளின்றி நீரா இறக்குவதற்கு அனுமதித்தால் மட்டுமே நீரா இறக்கி சந்தைப்படுத்தும் திட்டம் வெற்றி அடையும். நிபந்தனைகள் இருக்கின்ற வரை இந்த திட்டம் வெற்றி பெறாது. ஒரு பசுமாட்டிற்கு வாயில் வாக்குடையை கட்டி குரங்காட்டில் மேயவிட்டால் எப்படி இருக்குமோ அதை போன்றது இந்த நீரா அறிவிப்பு. தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் இறக்கிவிட முடியாது. 100 தென்னைகள் வைத்திருந்தால் 5 மட்டுமே இறக்கிக் கொள்ளலாம். 1000 பேர் இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை அரசிடம் பதிவு செய்துதான் இறக்க வேண்டும். இறக்குவதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் விற்பதற்கும் அனுமதி. இப்படிப்பட்ட நிபந்தனைகள் இருக்கும் வரை நீரா இறக்கி சந்தைப்படுத்தும் திட்டம் சாத்தியம் ஆகாது. ஆகவே நிபந்தனைகளை நீக்கி அரசு அறிவிக்க வேண்டும். தனிநபர் காப்பீடு போல ஆயுள் காப்பீடு மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டுமே காப்பீடு சாத்தியம் ஆகும். இது மாற்றி அமைக்காத வரை பயிர் காப்பீடு என்பது காப்பீட்டு நிறுவனங்களுடைய வேட்டைக்காடாகவே இருக்கும்.
இந்திய அளவிலும் உலக அளவிலும் வந்திருக்கும் நெருக்கடிக்கு முதன்மை காரணம் மக்கள் தொகை பெருக்கம். உலகினுடைய மக்கள் தொகை 100 கோடியை சுற்றியே இருந்து வந்தது. நாம் வாழும் இந்த காலத்தில் 750 கோடி, 2100இல் 1000 கோடியை தாண்டும் என அஞ்சப்படுகின்றது. சுதந்திரத்தின் போது இந்தியாவினுடைய மக்கள் தொகை 28 கோடி, இன்று 130 கோடி. நாடு நாற்றாங்காலாகிவிட்டது. உலகம் சூடாகி வருவதற்கும் வனவிலங்குகள் வனத்திலிருந்து வீடுகளுக்கும் விளைநிலங்களுக்கும் படையெடுத்து வருவதும் இந்த மக்கள் தொகை பெருக்கமே அடிப்படை காரணம். இதை பற்றி அரசியல் கட்சிகள் வாய் திறப்பதில்லை, அரசும் தக்க நடவடிக்கை எடுப்பதில்லை. 1976 வாக்கில் எங்கும் இருந்த சிவப்பு முக்கோணம் இப்போது எங்கே சென்றதென்று தெரியவில்லை. மீண்டும் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி சீனாவை பின்பற்றி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினால் மட்டுமே நாடு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும், வல்லரசாக மாறும். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது காலத்தின் கட்டாயம். சூழலுக்கு கேடு விளைவிக்காத வகையில் ஜாக்கிரதையாக இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். எப்படி காலேஸ்வரம் திட்டம் தெலங்கானாவில் 46 லட்சம் ஏக்கருக்கு புதிய பாசன வசதியை பெற்று தந்துள்ளதோ, அதை போல கோதாவரி நீரை கிருஷ்ணாவில் இணைத்தால், கொய்னா திட்ட அந்த மின் திட்ட நீரை கிழக்கு நோக்கி கிருஷ்ணாவுக்கு திருப்பினால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நீர் தட்டுப்பாட்டை நாம் நீக்க முடியும், நிரந்தரமாக போக்க இயலும். கோதாவரி காவிரி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பாக பாண்டியாறு மோயாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றிட முன்வர வேண்டும். இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் நொய்யல் நீர் மாசுபட்டதன் காரணமாக கரூர் மாவட்டம் அரவாக்குறிச்சி தொகுதியில் கைவிடப்பட்ட 19,500 ஏக்கருக்கு ஒரு நல்ல பாசன நீர் கிடைக்கும். ஆக இந்த கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்துக்கு முன்னோடியாக இந்த திட்டத்தை கேரளாவுக்கு மின்சாரம், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், மத்திய அரசின் நிதி என்ற அடிப்படையில் நிறைவேற்றிட அரசுகள் முன்வர வேண்டும்.